அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வதன் மூலம் அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி மற்றும் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்தை புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்காரு. மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகலாம். புத்துணர்ச்சியுடன் நீங்கள் இருப்பீங்க. பாட்டு, இயல், இசை, நாடகம், நடனம் போன்ற முக்கியமான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, ஆவணங்களில் கையெழுத்திடுவது உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அஷ்டமத்தில் குரு இருப்பதால் தேவையில்லாத சவகாசம் ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பெயர் கெடும் வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சனியின் பார்வையில் உள்ளதால் கண், முகம், பற்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பஞ்சமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால் புதிய ஆராய்ச்சிகளை செய்வது, புதிய படிப்புகளை படிப்பது, புதிதாக லோன் வாங்குவது, புதிய கடன்களை அடைப்பது போன்ற யோகம் உண்டாகலாம். லோன்களை அடைக்கும் யோகம் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. காதல் அற்புதமாக இருக்குது. மனம் சந்தோஷம் கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடியதாகவும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படக்கூடியதாக இருக்குது. திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றம் உண்டாகலாம். சந்தோஷ ரீதியாக எழுபத்தைந்து சதவீதம், பொருளாதார ரீதியாக எண்பத்தைந்து சதவீதம் உங்களுக்கு நன்றாக இருக்கு. மாற்றம் முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. வைத்தீஸ்வர சுவாமிகள் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சாதகமான யோகமான பலன்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் உங்களுக்கு வேலை சுமையாக இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு சுமையாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடியதாகவும் தொழிலை மேம்படுத்த தகுந்த ஒரு நேரமாக இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையக்கூடியதாகவும் பிள்ளைகளால் உங்களுடைய மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் திருப்தியான ஒரு நிலை இருக்கு. வருமானம், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தள்ளி போகும். வியாபாரத்தை பொறுத்தவரை எதிர்பாராத லாபம் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் நீங்கள் செயல்படுவது, திட்டங்களில் மேம்படுத்துவது நல்ல வாய்ப்புகளை ஏற்படும். குடும்பத்தில் குதூகூலம் அதிகரிக்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகள் விலகக்கூடியதாக இருக்கு. உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பணத்தை சேமிக்க நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கலைத்துறையில் வெற்றிகள், வெகுமதிகளை நீங்கள் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாகவும் நீங்கள் இருக்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி நான்குல இருப்பதால் பிள்ளைகளுடைய படிப்பு செலவு அதிகரிப்பதால் நீங்கள் சிரமப்படுவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இணையதள தொழிலில் ஈடுபட வேண்டாம். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்துல எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய அன்பு, பணவரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. எதிர்பார்த்த பண வரவும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு சில நிபந்தனைகளுடன் சிறிய பணம் பயணம் ஏற்படக்கூடியதாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும் என்றாலுமே இதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடன் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பிள்ளைகளால் உறவினர்களுடன் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. வேலையில் அலட்சியத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அன்றைய பணிகளை அன்றன்றைக்கே நீங்கள் முடித்து விடுவதன் மூலம் நிர்வாகத்தின் கண்டிப்பையும் நீங்கள் தீர்த்து விடலாம். சலுகைகள் கிடைக்கக்கூடியதாகவும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது மேற்கொள்ள வேண்டாம். வாடிக்கையாளர்களுடன் கவனமான அணுகுமுறைகளை நீங்கள் மேற்கொள்வது அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். கணவருடன் ஏற்பட்டு இருந்த மன வருத்தம் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டம் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி நீங்க முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவது உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு யோகமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சுகஸ்தானத்துல சனி, ராகு, பஞ்சமஸ்தானத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் கேது என விரயஸ்தானத்துல உங்களுக்கு புதன் என கிரகநிலைகள் இருப்பதால எதிலுமே உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும். எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகக்கூடியதாகவும் பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நண்பர்களின் நட்பு அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் அதிபர்கள் புதிய வாடிக்கையாளர்களில் நிரப்ப பெறுவாங்க. நன்மதிப்புகள் பொருளாதார உயர்வுகள் பெறுவாங்க. உத்தியோகர்களை பொறுத்தவரை அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிவர்களின் செயல்களில் இருந்த மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்பான செயல்பாடுகள் உருவாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அனுகூலமான ஒரு பயன்களை தரும். உறவினர்கள் உங்களை கண்டு வளர்ச்சி அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்து சேரலாம். குழப்பமான மனநிலை அகலக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில முன் யோசனையுடன் திட்டமிடல் அவசியம். புதிய உற்சாகம், நம்பிக்கை கிடைச்சிருக்கு. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்திற்கு உதவும். திறமையுடன் உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்யலாம். இந்த காலத்தில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்க தடை தாமதங்களுக்கு பின்பு கிடைச்சிருக்கு. உடன் பணிபுரிவர்களை அனுசரித்து நீங்கள் நடந்து கொள்வதன் மூலம் வீண் பிரச்சனைகளை உண்டாக்குவதை தவிர்க்க முடியும். சில நேரங்களில் பிறர் செய்யும் தவறுகளை நீங்களே பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வர நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் கிரக நிலைகளில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தன வருமானம் அதிகரிப்பதால் உங்களுக்கு அனைத்து காரியங்களுமே அனுகூலமாக இருக்கு. உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழும். அனைத்து வசதிகளுடன் இன்பமும் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களுடைய பண்பு மிக்கவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வர பாடுபட வேண்டும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிலைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி அடையும். தாயாரின் அனுகூலமான வார்த்தைகள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி மூலம் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். அரசு பணியில் உள்ளவர்களுடைய தயவால் அனுகூலமான பலன்கள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல பதவி உயர்வுகள் அடைய வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப செய்திகள் வந்து உங்களுடைய காதுகளில் தேனை பாய்ச்சும். தன லாபம் தாராளமாக இருக்குது. புத்தி தெளிவு மற்றும் செயல்திறன் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு புது புது மாற்றங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் அந்தஸ்து உயர்வு, உதவிகரமான உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. புதிய கொள்முதல்கள் உங்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.